வணக்கம், இது Samayal Singapore. இன்றைக்கி சமையல் Singapore இல் முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். 2 கட்டு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு 15 குச்சி அளவுள்ள முருங்கைக்கீரை. ஒரு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சட்டி நல்லா சூடானோடனே அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடான பிறகு அதில் 20 சின்ன வெங்காயம் சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கணும். சின்ன வெங்காயத்துக்கு பதில் 2 பெரிய வெங்காயத்தையும் சின்ன சின்ன துண்டாக வெட்டி போட்டுக்கலாம். வெங்காயம் போட்ட பிறகு அதில் 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். 3 காஞ்ச மிளகா சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கின பிறகு 2 கட்டு முருங்கைக்கீரையை உருவிட்டு 2 தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன், அந்த முருங்கைக்கீரையும் போட்டுக்கணும். முருங்கைக்கீரையை போட்ட பிறகு அதில் 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். பெருங்காயத்தூள் போட்ட பிறகு ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துக்கணும். அப்போ தான் பெருங்காயம் எல்லா முருங்கைக்கீரையிலையும் படும். 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு திரும்பியும் ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துக்கணும். முருங்கைக்கீரையை நல்லா வேக வச்சுக்கணும். முருங்கைக்கீரை நல்லா வெந்த பிறகு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் பூ போட்டுக்கணும். தேங்காய் பூ போட்ட பிறகு அடுப்போட அளவை குறைச்சி வச்சுக்கணும். தேங்காய் பூ முருங்கைக்கீரையில் போட்ட பிறகு 5 நிமிஷம் முருங்கைக்கீரை வெந்தால் போதும், நம்மளோட முருங்கைக்கீரை பொரியல் தயாராகிடும். இந்த முருங்கைக்கீரை பொரியல் எல்லா விதமான காரமான குழம்போடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Samayal Singapore recipes உங்களுக்கு பிடிச்சிருந்தா Samayal Singapore சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.